ஆஹா!
அம்மா தாயே, அஜித்தே,
ஆனால் மூன்று நிமிஷம் சென்று விட்டோம்.
நம்ம மூணு மூணு பக்கமும் சுத்தி சுத்தி வந்தோமா?
ஆமாடா,
ஆனால்
அம்மாக்கு பெட்டரா போட்டுக்குது, மேலே ஏறி நின்னுட்டுக்கிறாங்க.
கொஞ்ச நேரம் போயிடுச்சு.
அம்மா
டேய்,
தாயே
எதுக்குமா மேல போட்டுக்கிறான்?
நான் எதற்கு மேலே ஏறேன் தெரியுமா?
சொல்லுங்க தாயே.
எதற்காக?
எப்படி என்றால் மூன்று திசையில் ஒன்றும் கிடையாது.
ஆமா ஆமா ஆ ஆமா தாயே.
ஆனால் இந்த நான்காவது திசையிலே நரவாட வீசுகின்றது.
பரவாயில்லையா?
நோ விஜயண்ணா,
ஆமா.
பாரு பாரு பாரு, முதல்ல பாரு, அப்புறமே பேசுறா.
நோ நோ நோ, இங்க பாருங்க. நோ, சந்து சந்தா ஓடியாந்துமே, நம்ம சந்து சந்தா ஓடியாந்துமே, எதுனா மெரிச்சிட்டு வந்துட்டுமா?
என்னடா? ஆமா ஓடியாண்ணா அடி அப்படி சொல்றியா?
ஆ நோ, ஏன் காலில் பாரு.
பாரு, டேய் நம்ம எதுவும் பேசினா இல்ல. அம்மா நீ எதுவும் பேச.
அம்மா, நீ எதுனா மெரிச்சிட்டு வந்துட்டியாம்மா?
டேய், நான் எதுவும் மெரிச்சின்னு வரல.
அம்மா,
ஏய், நரர்வாடி என்றால் மனிதர் மனிதர்
ஆ ஆ, பாரு பாரு
மனிதன் மனிதன்
டேய் டேய் இரு, நீ பாருப்பா, ஐயா பாரு, அவசரப்பட்டு பார்க்காத.
பாரு.
டேய் அங்க பாரு,
நோ விஜயண்ணா, நோ
இரு இரு, சோறு தான் சொல்றாரு.
நோ, இங்க பாருண்ணா. நோ, அத தெரியா இல்லையா?
சொல்லு, என்னது?
அத பாரு, ஒரு ஆயா பாவாடை தூக்கின்னு போகுது.
என்னடா ஆயா போறது அந்த பக்கம்.
அது வருமா?
அம்மா அதுவாமா?
கிடையாது.
தாயே எனக்கு தெரியலமா.
டேய்,
அம்மா
தாயே
உங்களுக்கு தெரியும் என்றால் பாலகா, நானே சென்று பார்க்கின்றேன்.
அம்மா அம்மா ஆகட்டும்.
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும். ஓ
ஓ
ஓ ஆ!
அம்மா
தாயே, ஓ நோ நோ விஜயண்ணா,
அதோ பார், குழந்தைகள் இருக்கின்றது.
சொல்றா, என்ன ஆச்சு?
தள்ளி நில்லு. பிசாசு குஞ்சு மாதிரி வச்சுக்குது. உங்க அம்மாளுக்கு நீ ஒரே ஒரு புள்ள, தூக்கி வச்சிரும்.
ஐயோ ஆமா, டேய் நான் ஒண்ணுன்னா சொல்லு,
காலி ஆயிடுவேன்.
ஒண்ணுன்னா யாருன்னா தூக்கி போடுவாங்களே, நான் ஒண்ணுன்னா சொல்றேன்.
நீ செத்துருவிடா பாவியா, ஓர நில்றா.
அட பாய், நான் தான் உனக்கு கஷ்டமா இருக்குதா?
ஆ, உங்க அம்மால எனக்கு தரேன் நிக்கிறியா?
தரேன் தரேன். அம்மா அம்மா ஆ
டேய், எப்படி என்றால் அந்த இருந்து குழந்தைகள் எடுத்துட்டு வாங்கடா.
ஆ
அம்மா, நாங்களா போனா?
ஆமா.
ஏப்பா நீ போ.
நானா போனா?
டேய் போடா, நீ தான் போடா.
ஓட்டம் தேசில் தான் சொல்ற செய்யணும்.
ஐயோ தாயே, எனக்கு பயமா இருக்குதுமா, என்னை தூக்கி வச்சிருமா.
என்னடா ஆ பயமா இருக்குதா?
அப்ப நீ ஒரு பக்கமா இரு.
தூக்கி வச்சிருமா.
எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு ஆம்பியாமா நானு.
ஒரு ஆம்பியானா?
டேய் ஒரே ஒரு புள்ளடா
நான் ஒரே ஒரு புள்ள.
ஆகட்டும், நீ ஒரு புறமாயிரு.
பாவி.
பாலகா, நீ நீ சென்று அந்த குழந்தைய எடுத்துட்டு வாடா.
தாயே தாயே, நான் பாட்டுமா?
ஆமா,
ஐயோ எனக்கு பயமா இருக்குதுமா, நான் போக மாட்டுமா?
போமாட்டியா?
அம்மா அவனாமா சரியான ஆளு.
ஐயோ
அதகர மருமா குழந்தை அவன் அனுப்புமா.
குழந்தை, அந்த குழந்தைய எடுத்துட்டு வாடா.
டேய் டேய் டேய்,
இருபத்தி நாலு நல்ல
ஆ அது வேற இப்படி இப்படி காட்டுறான்.
பாலகா, தூக்கி அடிக்கின்றதா? அப்படி இருந்தாலும்
அம்மா அது அவர் அனுப்புமா.
இவர்தான் அம்மா.
நீ சென்று அந்த குழந்தைய எடுத்துட்டு வாப்பா. ஆ,
நான் கூடவா போகணும்?
நீ கூட தான் போகணும்.
போறமா?
போ போப்பா.
ஓ ராஜேந்திரனா போறியா?
டேய் டேய், யாரு அவன் போகும்போதே போறியான்னு கேக்குறான் இவன்.
போதும் போறோம்.
போறதும் போற, கடைசியா மூஞ்சி காமிச்சு மூடு, இறமுட்டி வச்சு மூடுவாங்களே.
ஏன்
டேய் அவனா சாப்பிட்டு போறான். அவன் குழந்தையா தாத்து போறான்.
டேய்
போடா கம்முனு.
நோ, அவன் போக சொல்ல சாவற மாதிரி தான் போறான்.
போகும்போதே நேரா சொல்றீங்க?
நீ போ போ நீ போ போனா நீ ஏன் மூச்சு வாங்க?
ஐயா அம்மா, என்னை தூக்கி அடிக்குதுமா.
என்னடா தூக்கி தூக்கி அடிக்குதா?
ஆ
ஆமா.
அப்படி இருந்தாலும் நீ சென்று வாப்பா.
நான் போறேம்மா. அவன் அவனுக்கு இல்லையா முடியா?
ஆ,
இரு வரேன். நல்லா கட்டிக்கிறேன். என்னை பார்த்து சிரிச்சு போறான் அவன். நான் எவ்வளவு ஆர்வத்தோட போறான். ஏம்மா
என்னடா?
அங்க நான் எங்க அம்மாளுக்கு தலைச்சம் புள்ளை,
ஆ,
ஏன் புள்ள இல்லையா?
தலைச்ச முடியலையா?
முதல் புள்ளமா என்னவோ அரியாச்சிடும்.
ஆ, அப்படியா?
நீ மணி ஏத்தமா ஆமா
சரி, முடியாதா? முடியாது, நான் சென்று வருகின்றேன்.
ஆமாம் தாயே.
இது குடுமா போமா.
என்ன அதிசயமாக இருக்கின்றது?
அம்மா
டேய் விஜய்,
எப்படி என்றால் இந்த குலையை பார்த்தால் பேர் பாதியாக
ஆ ஏமா அஜித
எப்படி ஆகுதா?
இருக்கின்றது.
எப்படி
எப்படி ஆகுதா?
ஒரு கண்ணு பேர் பாதி மூக்கு, ஒரு காது பேர் பாதி வாய், ஒரு கை, ஒரு காலு, அது கூட பாதி ஆகுதுடா.
ஒரு கண்ணு, வேறு பாதி மூக்கு, ஒரு காது, வேறு பாதி வாய், ஒரு கை, ஒரு காலு. நேரா வெள்ளாவா?
வெள்ளா
ஐயோ
அம்மா உன்னை வாரி அடிக்கல.
அப்படி
சரி தாயே, சரி தாயே.
சக்தி சக்திடா.
சக்தியாடா சக்தியாடா ஆதிபாரா சக்தி.
அப்படி இருந்தாலும் இந்த இரண்டு விளையாடக்கூடிய இந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்க வேண்டும்.
ஆமா தாயே, ஆமா ஆமா, உயிர் கொடுங்கம்மா.
ஓம் பரமோ.
அப்படியா? ஓ ஏய் அஜித்தே, பாத்தியா குழந்தை பீர் பீர் நையுது.
ஆ
டேய்
வீடு வீடு ஆயிரையா கோட்டு கோட்டு ஆயிரையா.
டேய்
டேய் வீர் வீர் நெய்துடா, பீர் பீர் நெய்துன்ற.
டேய்
அம்மா தாயே, இது யாருடைய குழந்தை நாணத்துல பாருமா.
எப்படி என்றால் இது யாருடைய குழந்தை என்று பார்க்க வேண்டும்.
அப்படி வச்சு பாரு, நான் சொல்லி போடுறேன் எல்லாத்தையும்.
சொல்லுமா தாயே.
ஆ!
ஆ.
வந்துச்சு.
எப்படி என்றால்
ஆ.
ஆமா,
மரகத மன்னன் குழந்தை. அப்படி இருந்தாலும் அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
அவனிடத்துல ஒப்படைக்கலாம். தாங்கள் தாயே.
புறப்படு.
ஓ.